Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி மசாலா சுண்டல். மசாலா சுண்டலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப்பு கொண்டக்கடலையை நல்லா வாஷ் பண்ணி கிட்டத்தட்ட ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம், அதாவது அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், 2 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இதில் கொண்டக்கடலையை சேர்த்துடலாம். மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றிடலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து மூடி வேக வச்சிடலாம். ஒரு 4 விசில் விட்டு நம்ம எடுத்துடலாம். நம்ம மசாலாவை ரெடி பண்ணிடலாம். 2 பச்சை மிளகாய், 2 பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். கொரகொரப்பாக தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன், இருக்கட்டும். அடுப்பில் கடாய் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, இந்த கடலை பருப்பும் உளுந்த பருப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் செவக்க வறுபடட்டும். நல்லா கொஞ்சம் செவக்க வறுபட்டுருச்சு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் மிளகா வத்தலும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் அப்படியே சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, மசாலா, இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு, இந்த டிஷ்ஷுக்கே தாங்க வாசம் செம்மையாக இருக்குங்க. இதில் இந்த வெங்காயத்தையும் சேர்த்துடுறேன். உங்களுக்கு வெங்காயம் பூண்டு வேண்டாம்னா அந்த ரெண்டையும் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா வதங்கிச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் வேக வச்சு வச்ச கொண்டக்கடலையும் சேர்த்துடலாம்.
ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கிறேன். கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் பூ துருவல் சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு கேரட் ஒரு பாதி இது துருவி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு மாங்காய் துருவி வச்சுருக்கேன். ரெண்டையும் ஒன்றா சேர்த்துடலாம். இப்படி செய்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு புளிப்பு சுவையாக பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? லைட்டாக சேர்த்த உடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய கொண்டக்கடலை சுண்டல், கொண்டக்கடலை சுண்டலுங்கிறத விட தேங்காய் மாங்காய் கேரட் சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.